வணக்கம் மக்களே, அதிமுக முழுசா காலி ஆயிட்டாங்களா? இனிமே tvk மற்றும் திமுக இடையில தான் போட்டி நிலவ போகுதா? அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். அதிமுகவுடைய கட்சி பதவியில இருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்ட நிலையில தன்னுடைய ஆதரவாளர்களை சந்திச்சு வராரு. வரும் செப்டம்பர் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று செங்கோட்டையன் தன்னுடைய ஆதரவாளர்களோட மீண்டும் ஆலோசனை நடத்தி முக்கிய அறிவிப்பை வெளியிட இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துல கடந்த 5ஆம் தேதி செய்தியாளர்களை சந்திச்ச செங்கோட்டையன், வெளியே போனவங்களை நாம தான் அரவணைக்கணும், எந்த நிபந்தனையும் இல்ல, எங்களை ஏத்துக்கோங்க, உங்களோட இணைஞ்சு நாங்க பணியாற்றுறோம், எந்த தியாகத்தையுமே நாங்க பண்ண காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பல்வேறு மேடைகள்ல கடிதங்கள்ல சொல்லியிருக்காங்க. அவங்க எந்த பொறுப்பும் கேட்கவே இல்ல. அவங்க சொல்லும் போது நாம எல்லாருமே உறுதுணையா அவங்களுக்காக இருக்கணும். 10 நாள் காலக்கெடு நிர்ணயிச்சிருக்கேன், அது நடக்கல அப்படின்னா இந்த கோரிக்கைகளை வலியுறுத்துபவர்களை எல்லாம் ஒன்றிணைப்பேன். எடப்பாடி Palanisamy உடைய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற பிரச்சார பயணத்துல அதுவரை நான் பங்கேற்க மாட்டேன் அப்படின்னு பேசியிருந்தாரு. இது அரசியல் அரங்குல சலசலப்பை ஏற்படுத்தியிருந்துச்சு. அதிமுகவுல இருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க 10 நாள் கெடு விதித்த மறுநாளே செங்கோட்டையன் கட்சி பொறுப்புகள்ல இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. அதிமுகவுல அவர் வகித்து வந்த அமைப்பு செயலாளர் மற்றும் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் ஆகிய பொறுப்புகள்ல இருந்து விடுவிக்கப்படுவதா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி Palanisamy அறிவிச்சிட்டாரு. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்கக்கூடிய எடப்பாடி Palanisamy திண்டுக்கல்ல முகாமிட்டிருந்தாரு. அங்க ஒரு தனியார் ஹோட்டல்ல சுமார் 2 மணி நேரம் அதிமுக மூத்த நிர்வாகிகளோட அவர் ஆலோசனை நடத்தியிருக்காரு. அதன் தொடர்ச்சியா செங்கோட்டையனை அவர் வகித்து வந்த கட்சி பொறுப்புகள்ல இருந்தும் நீக்குவதா எடப்பாடி Palanisamy அறிவிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் செய்தியாளர்களை சந்திச்ச செங்கோட்டையன் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த அறிவிப்பை நான் எதிர்பார்க்கல, எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில அதிமுக மாபெரும் வெற்றியடைய வேண்டும் அப்படின்னு தொண்டர்கள் மற்றும் மக்களின் எதிர்பார்ப்பா இருக்கு. அதை வெளிப்படுத்தும் விதமா தான் நான் பேசிட்டு இருந்தேன். அதுக்காக என்ன கழகத்தின் பொறுப்புல இருந்து விடுவிச்சுட்டாங்க, இதை நான் எதிர்பார்க்கல அப்படின்னு பேசியிருந்தாரு. இந்த நிலையில தான் செங்கோட்டையன் வர 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மீண்டும் செய்தியாளர்களை சந்திக்க திட்டமிட்டு இருக்கிறதாகவும் அப்போ முக்கிய அறிவிப்பை வெளியிட இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. வர செவ்வாய்க்கிழமை முக்கிய நிர்வாகிகளோட செய்தியாளர்களை செங்கோட்டையன் சந்திக்க இருக்காரு. கட்சி பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டவர்களை ஒருங்கிணைச்சு தன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து செங்கோட்டையன் முக்கிய அறிவிப்பு வெளியிட இருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. இப்போ அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை சந்திச்ச அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த பெங்களூரு புகழேந்தி எடப்பாடி Palanisamy க்கு கடும் எச்சரிக்கையை விதிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, இனிமே அதிமுக 4வது இடத்துக்கு போயிரும், 4வது இடத்துல seeman க்கும் எடப்பாடி Palanisamy க்கும் தான் போட்டியே இருக்கும், முதல் இடத்துக்கு திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையில தான் போட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Palanisamy அரசியல்ல அனாதி ஆகுற வரைக்கும் ஓய போறது இல்ல, மக்கள் உங்களை துரத்தி துரத்தி அடிப்பாங்க, அதுதான் நடக்க போகுது. செங்கோட்டையனுடைய அன்பான முகத்தை இனி பார்க்க முடியாது, முகம் திரும்பும். ஒவ்வொரு இடத்துக்கும் எடப்பாடி Palanisamy போகும்போது கோடிக்கணக்கில் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆனா செங்கோட்டையன் பணம் கொடுக்காம கூட்டத்தை கூட்டினாரு. எடப்பாடி Palanisamy 4 வருஷத்துல கோடிக்கணக்கான பணத்தை கொள்ளதான் அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு புகழேந்தி.
அன்வர் ராஜா, மைத்ரேயன் போன்ற மூத்த நிர்வாகிகளை தொடர்ந்து இப்போ செங்கோட்டையனும் போயிருக்காரு. இப்படி எல்லாருமே அதிமுக விட்டுட்டு போனா அதிமுக அடையாளமே தெரியாம போயிருவாங்க. EPS ஓட ஈகோவால அதிமுக அழிய போகுது. அதை காப்பாத்த செங்கோட்டையன் போராடினாரு. கடைசியில அவரையும் Palanisamy கட்சியில இருந்து நீக்கிட்டாரு. இனி போட்டி vijay சொன்ன மாதிரி திமுகவுக்கும் TVKக்கும் இடையில தான் இருக்க போகுது அப்படின்னு ஆதங்கமா பேசியிருக்காரு புகழேந்தி. நன்றி, வணக்கம்.